அசைவாடும் தெய்வம் நீரே, ஆவியானவரே, வல்லமையாய் அசைவாடுமே, எங்கள் மேல் அசைவாடுமே.
அந்த பிசாசு வீட்டுக்குள்ள இருந்து என்ன செய்யும்னா, அந்த பாத்திரங்களை தூக்கி வீசும்.
ம். அப்படியா? ஆ ஆ ஆ.
ஆமா, சினிமா படத்துல பார்த்த மாதிரி இருக்கும்,
பார்த்து அதுவே தானா பிறகுன்றீங்களா? எப்படி?
தானா பறக்கும் அப்படியே.
அப்படியா?
ஒரு தம்பி வந்து வாலிப தம்பி,
ம்.
அவன் வந்து பல மாசமா அவனை கட்டி தான் போட்டிருப்பான், சங்கிலியில வச்சு கட்டி போட்டிருப்பான்.
ம். ஓ.
அவனை கட்டுனாலும் அவன் அப்படியே தூக்கிடுவான்.
ஆ.
என்ன கட்டில கட்டி போட்டா கட்டில தூக்கி லாக் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கதவை திறந்துரும்.
சரி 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 சரி.
இவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா சாவியெல்லாம் எங்கேயோ கிடக்கும்.
ஓ, அப்படியா?
பயங்கரமா இருக்கும். ஒரு அம்மா எனக்கு தெரியும்,
ஆ ஆ.
அவங்க புதுசா வந்திருக்காங்க.
ம்.
பிசாசு வந்து தர தரன்னு காலை பிடிச்சி இழுத்து வெளியே கொண்டு போட்டோம்.
அப்படியா? ஆ. இதுனா யாருமே இல்லாம அப்படி இழுத்துட்டு போறது தெரியும்.
பாத்திரத்தெல்லாம் அள்ளி சாக்கில் போட்டு கட்டி வச்சா சாக்கோட தூக்கி அடிக்கும்.
ஆ. அப்படியா?
ஆமா, என் ஊழியத்துல இப்படி நான் ஒரு காட்சியை நான் பார்த்ததே கிடையாது.
ஆ. ஆ.
TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது.
மரணத்த பின் ஆத்மாவின் நிலை என்கிற அந்த புஸ்தகம் எல்லாரும் படிக்க வேண்டிய ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, மனிதனுடைய மரணத்துக்கு பின்பு என்ன நடக்க போகுதுங்கிறத பல வருடங்கள் ஆராய்ச்சி செய்து டாக்டர் ஜெய்சிங் ராஜ் அவர்கள் வந்து இதை எழுதியிருக்காங்க. மரணத்தை குறித்து நூற்றுக்கணக்கான கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். அந்த கேள்விக்கான பதில் தர விதமாக இந்த புஸ்தகம் அமைந்திருக்குங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த புஸ்தகத்தின் விலை வெறும் 120 ரூபாய் மட்டுமே, ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் உண்டு. இந்த புஸ்தகம் வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது ஒரு டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி நீங்கள் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதில் உங்களை மறக்க முடியாத சம்பவம் டெலிவரன்ஸ் ஹீலிங்னால இருக்குது.
அதுல ஆண்டவர் கிருபையில நிறைய காரியங்கள். ஒரு தம்பிக்கெல்லாம் ஆரம்ப நாட்கள்ல கேன்சர் வியாதி சர்ச்சைக்கு கூட்டு வந்தாங்க.
ம். ம். ஓ.
அப்போ சர்ச்சைக்கு கூட்டு வந்தபோது சர்ச்சில் நாங்கள் எல்லாரும் சர்ச்சில் விசுவாசிகள் எல்லாம் ஜெபம் பண்ணோம்.
சரி.
அந்த சின்ன பையன் டாக்டர்கள் வந்து கைவிட்டான்.
ம். ம்.
அப்போ அவனுக்கு இருந்த அந்த கேன்சர் வியாதியை ஆண்டவர் நல்ல சுகமாக்கிட்டார்.
ம்.
ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்து செக் பண்ணா கேன்சருக்கான அறிகுறியே இல்லை, கேன்சர் சுகமாயிட்டு.
ஓ. ஆ.
அதுல நல்ல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தார் சபை.
ஓகே.
நிறைய ஆத்துமாக்கள் வந்தாங்க அந்த ஃபேமிலியில இருந்து.
ம்.
அது போக ரீசெண்டா ஒரு பையன் வந்து பிசாசு போராட்டம், பயங்கர பிசாசு போராட்டம்.
ம். ம்.
அவனுக்கு தண்ணி கூட குடிக்க முடியாது, தண்ணி கூட உள்ள இறங்க முடியாது.
ம். ம். ஓகே.
அப்படி பிசாசு வாயை கட்டிட்டான்.
ம்.
தண்ணி குடிச்சா வாமிட் எடுக்கிற மாதிரி அவனுக்கு வந்துடும். ஸோ அதனால தண்ணி குடிக்க மாட்டான், சாப்பிட மாட்டான்.
ம்.
இப்படி பல நாட்கள் மரணத்துக்கு நெருங்கி வந்துட்டான்.
ம்.
ஸோ சர்ச்சைக்கு கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து நான் ஜெபம் பண்ணேன். தலை மேலே கையை வச்சு ஜெபம் பண்ண ஒரே ஆட்டம், பயங்கரமான ஆட்டம். நான் அந்த பிசாசை கட்டி ஜெபம் பண்ணி தண்ணியை வாயில ஊத்துனேன், தண்ணி உள்ளவே இறங்கல.
ம். ம்.
அப்புறம் நல்ல தண்ணியில ஸ்தோத்திரம் பண்ணி நல்ல ஜெபம் பண்ணி வாயை திறந்து ஊத்தி அவனுக்கு நல்ல ஜெபத்துல இது பண்ணா அந்த கட்டு உடைஞ்சிட்டு.
ம். ஓ.
ஆமா, கட்டு உடைஞ்சிட்டு அன்னைக்கே அவன் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
ஆ, ஓகே ஓகே.
ஆமா, அவன் ஆலயத்துக்கு மட்டும் வரலன்னா, ஆண்டவர் இயேசுவை தேடி வரலன்னா அவன் அன்னைக்கு செத்து போயிருப்பான்.
ஆ,
இப்படி நிறைய குடும்பங்களை சொல்ல முடியும்.
ம்.
ஆமா ஆமா, நிறைய குடும்பங்கள் அப்படி விடுவிக்கப்பட்டு அப்படி சாட்சியா இருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி எங்க அப்பா ஊழியம் செய்யும்போது அப்படிதான்.
ம்.
ஒரு தம்பி வந்து வாலிப தம்பி,
ம்.
அவன் வந்து பல மாசமா அவனை கட்டி தான் போட்டிருப்பாங்க, சங்கிலியில வச்சு கட்டி போட்டிருப்பான்.
ம். ஓ.
அவனை கட்டுனாலும் அவன் அப்படியே தூக்கிடுவான்.
ஆ.
என்ன கட்டில கட்டி போட்டா கட்டில தூக்கிடுவான் அப்படி.
ம்.
அவனுக்கு அவன் அந்த பிசாசுகளுக்கு பயங்கர பலம் இருக்கும்.
சரி சரி சரி.
அந்த பிசாசை பிடிச்சவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
அப்போ சர்ச்சைக்கு கூட்டு வந்தாங்க. பல நாட்களா சாப்பிட வைக்காம பிசாசு வாயை கட்டி அப்படி பயங்கரமான வேதனைகள்.
ம். ம்.
அப்புறம் சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணி அப்படியெல்லாம் பயங்கரமான அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சார்.
ம். ம்.
ரீசெண்டா ஒரு வீட்டுல பயங்கர சத்துரு போராட்டம்.
ம்.
இப்ப அந்த செய்வினைன்னா செய்வினை அந்த ஏவல்ங்கிறத நான் நேர்ல பார்த்தேன்.
ஓ.
நேர்ல பார்த்தேன்.
ஆ.
எப்படின்னா, அந்த பிசாசு வீட்டுக்குள்ள இருந்து என்ன செய்யும்னா, அந்த பாத்திரங்களை தூக்கி வீசும்.
சரி. ம். அப்படியா? ஆ ஆ.
ஆமா, சினிமா படத்துல பார்த்த மாதிரி இருக்கும்.
பார்த்து அதுவே தானா பிறகுன்றீங்களா? எப்படி?
தானா பறக்கும் அப்படியே.
அப்படியா?
இந்த வீடியோல எப்படி காப்பாங்கல்ல,
ஒரு வீடியோ எடுத்து வச்சு நல்லா இருக்கா வியூவர்ஸ் காட்டு.
ஆமா, அந்த வீடியோ கூட என்னை ஈர்ந்து நான் உங்களுக்கு முடிஞ்ச நான் அனுப்பி.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, அந்த சிஸ்டர்கிட்ட நான் கேட்டு நான் அனுப்பிக்கிறேன்.
சரி சரி சரி. இது இருந்தீங்களா?
நாங்க வீட்டுல தான் எடுத்து வச்சிருந்தாங்க.
ஆ, ஓ தானா பிறகும்.
தானா அப்படி வந்து இரும்புலாம் விழும், ஆற்று கண்ணெல்லாம் அப்படியே பறக்கும், இவ்வளவு பெரிய சுத்தியில் அப்படியே டமேன்னு வந்து விழும்.
ஆ. ஆ. ஆ.
அப்படியே பயங்கரமா பயங்கரமா இருக்கும் அந்த இடத்துக்கு போனா.
ஆ. ஆ.
வீட்டுக்குள்ள எத்தனைக்கும் அவங்க பிசாசுக்கெல்லாம் தூக்கி எதுன்னு சொல்லி ஒரு பாத்திரத்தெல்லாம் அள்ளி சாக்கில் போட்டு கட்டி வச்சா சாக்கோட தூக்கி அடிக்கும்.
சரி சரி சரி. ஆ. அப்படியா?
ஆமா, என் ஊழியத்துல இப்படி நான் ஒரு காட்சியை நான் பார்த்ததே கிடையாது.
ஆ. ஆ.
அப்பதான் நினைச்சேன், பிசாசுகளுக்கு இவ்வளவு வல்லமை இருக்கு அப்படின்னு,
ஆ.
பிசாசுகள் இப்படிலாம் செயல்படுமா அப்படின்னு சொல்லி.
ஆ.
ஆமா, அப்படியே எலுமிச்சம்பழம் உருண்டு வரும், உருண்டு வரும், ஒரு அப்படியே அப்படியே உருட்டிட்டு வரும் அந்த பிசாசு.
ஆ. ஆ. அது அப்படி ஆ.
ஆமா, பயங்கரமா இருக்கும்.
ஓ, அது வீட்டில். சரி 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 சரி.
வீட்டுல அப்படியே வீட்டுல இருந்து வீட்டுக்குள்ள வந்து போடும், ஆள் போட்ட மாதிரி கொண்டு போட்டுரும்.
ஆ. சரி சரி. ஆ.
அப்படி பயங்கரமா இருக்கும்.
ம்.
அப்போ நானும் நல்லா ஜெபம் பண்ணேன்.
ம்.
அந்த விசுவாசிகள் நல்ல ஃபாஸ்டிங்ல இருந்து ஜெபம் பண்ணாங்க.
ம்.
அதுல ரொம்ப சீக்கிரமா ஆண்டவர் அந்த குடும்பத்தை விடுதலை ஆக்கினார்.
ம்.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
ம்.
அவ்வளவு பெரிய
இல்ல, அப்படி பார்த்தீங்க, நீங்கள் பார்த்தோன்னா அந்த அந்த ப்ரேயர் பண்ணி அப்படியே உடனே ஹீலிங் நடந்துச்சா என்ன என்ன மாதிரி?
சில நாட்கள் ஆச்சு.
ஓ அப்படியா, சரி சரி சரி.
ஆமா, அதை உண்மைதான் சொல்லணும்.
சரி. ம்.
சில நாட்கள் ஆச்சு. அது உபவாசம் பண்ணி வகை ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் வேண்டி மற்ற விதத்துல இது புறப்பட்டு போகாதுன்ன மாதிரி அதுக்காக உபவாசம் இருந்து அவங்களே நல்ல உபவாசம் இருந்து நைட்லாம் தூங்க முடியாது.
சரி. ம். ஆ, உபவாசம். ஆ. ஆ. ஆ.
நான் சொன்னேன், சர்ச்சையாக வந்து படுத்துக்கிடுங்க அப்படின்னு.
சரி சரி சரி. ஆ.
ஏன்னா அது கதவு வந்து நீங்க அவங்க பூட்டிட்டு போக திறந்துரும்.
ஆ. ஓகே.
அவங்க லாக் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கதவை அது திறந்துரும்.
சரி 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 சரி.
இவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா சாவியெல்லாம் எங்கேயோ கிடக்கும்.
ஓ அப்படியா?
பயங்கரமா இருக்கும்.
ஆ.
இதெல்லாம் வந்து என் ஊழியத்துல அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஆ. ஸோ அந்த அளவுக்கு பிசாசுக்கு வல்லமை அந்த இருக்கு நீங்க அப்போ.
ஆண்டவர் இருக்கு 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 இருக்கு, இல்லைன்னே சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
பிசாசுக்கு வந்து அதிகாரம். அவன் ஆண்டவர் பலவான் தானே ஆண்டவர் சொல்லிட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பிசாசுக்கு பயங்கர பலன் இருக்கு, வல்லமை இருக்கு.
ஆ.
அதை நாங்க கண்ணால
அது மாதிரி நீங்கள் ஒரு சில இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது டக்குன்னு அவங்க வந்து ஆடுவாங்க பிசாசு பிடிச்சி, அப்புறம் ப்ரேயர் பண்ணுவாங்க, போகிற மாதிரி இருக்கும், திருப்பி அந்த இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல?
பார்த்துருக்கோம். சில பிசாசு அது உடனே போகாது.
அதெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சில பிசாசு ஏன்னா அது காரணம், அது வருஷ வருஷமா உள்ள உட்காந்துட்டு இருக்கும், காலகாலமா உள்ள உட்காந்துட்டு இருக்கும்.
ஆ. ஆ. சரி சரி.
இப்போ அதுக்கு வந்து நாங்க என்ன பண்ணோம்னா, அந்த நேரத்துல ஆடும் பறவும் போயிடும், பிறகு திரும்ப வந்துடும்.
ம். ம். ம்.
அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஒரு 7 வாரம் உபவாசம், 7 வாரம் வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்க வீட்டுல உபவாச ஜெபம் வைப்போம்.
ம். ம். சரி.
அப்படி வச்சுதான் அந்த பிசாசுகள் அடிச்சு துரத்தணும்.
ஆ.
அந்த வீட்டுல போய் உட்கார்ந்து அங்க கிரியை செய்கிற ஆவிகளை கட்டி அதை வெளியே துரத்தணும்.
ஆ. ஓகே.
அப்போ அவங்க வீடுகளுக்குள்ள இருக்கிற அசுத்தங்களை மாற்றி அவங்கள கரெக்ட் பண்ணணும்.
ம்.
அவங்கள இப்போ வந்த இடத்துல ஜெபம் பண்ணுவோம், அதால போயிடுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்கிறது தெரியாது.
ம்.
அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்த கிரியைகள் எல்லாம், ஏன்னா சின்ன காரியம் இருந்தாலும் அதுல போய் உட்காந்துக்கணும் பிசாசு.
ம். ம்.
ஸோ அதனால எந்தெந்த காரியங்கள்ல அவங்களுக்கு மாற்றங்கள் பண்ணணுமோ அதை சொல்லி கொடுத்து, இந்த சத்தியத்தை வேதத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு 7 வாரம் ஜெபம் பண்ணி, சின்ன பிரச்சனைகள் இருந்தால் ஒரு 3 வாரம் ஜெபம் வைப்போம், உபவாச ஜெபம் தான்.
ம். ஓகே.
அப்படி வச்சு தொடர்ந்து அடிச்சாதான் அது போகும்.
ஓ.
இல்லைன்னா அது வரும் ஆடும் அதனால போயிடும், வரும் ஆடும் அப்படி போயிடும், அது தொடர்ந்து அப்படி இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே.
பிசாசுகள் துரத்துறது நிறைய வரங்கள் இருக்கு, வித்தியாசங்கள் இருக்கு.
ஆ.
ஜாதி பிசாசுகள் நல்ல சொல்லலாம். இது ஒரு வகை ஜாதி பிசாசு.
நீங்க அப்படி அப்படி கண்டுபிடிச்சிருவீங்களா இது இந்த பிசாசு அப்படி?
தெரியும் தெரியும், அது தெரிஞ்சிடும், கரெக்டா தெரிஞ்சிடும்.
ஆ. ஆ.
கையை வைக்கும் போதே ஆண்டவர் உணர்த்திடுவார்.
ஆ.
ஆமா ஆமா. சிலவு ஆவி பயங்கரமான ஆவிகளா இருக்கும், ஆடாது ஆடாது, கம்முன்னு இருக்கும்.
ஆ. ஆ. அப்படியா? ஆ.
வீட்டுல போய் பார்த்தா தெரியும், அது ஏகப்பட்ட பிரச்சனை அதை கொடுத்துட்டு இருக்கும்.
ஆ.
ஆமா, சிலது ஆடிரும்.
ஆ.
அதை கரெக்டா நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ. அது பிசாசு தொடர்ந்து அது பிசாசு பிடிச்சிருக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் சில மென்டலி மெடிக்கல் ரீதியாக கூட அதை க்யூர் பண்ண முடியாது. சில பேர் மென்டலாகவே ஏதோ இஷ்யூல இருப்பாங்க மனநலத்துல. அதெல்லாம் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா கேட்குறேன்.
ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
இது வந்து இந்த பிரச்சனை இது.
அதான் ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரம். சிலர் வந்து ரொம்ப பிசாசு போராட்டம் பிசாசு போராட்டம்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த பிசாசு போராட்டம் கிடையாது, மென்டலி பாதிப்பு, மனநல பாதிப்பு.
ஸோ மனநல.
ஸோ அதுக்கு தக்கன நாங்க சொல்லுவோம், இது வந்து பிசாசு போராட்டம் கிடையாது.
ம். ம்.
பிசாசு போராட்டம்னா எப்படி இருக்கும்னா, அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும், அது போன உடனே சாஃப்ட் ஆயிடுவாங்க, நார்மல் ஆயிடுவாங்க.
ம். ம். சரி. ஓ, தெரிஞ்சிடும் அது அந்த ஆட்டோமேட்டிக்காக.
ஆமா, அது வரும்போது தான் பிரச்சனை பண்ணும், அது விலகும் போது கொஞ்சம் நார்மல் ஆயிடுவாங்க.
ஆ. ஆ.
ஆனா மென்டலி எஃபெக்ட் ஆனவங்க 24 ஹவர் அவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு மென்டலி அஃபெக்டட்.
ஓ, அதை பார்த்து ஓரளவுக்கு நீங்க.
அதை பார்த்து ஓரளவு நம்ம இது பண்ணிடலாம்.
இல்லை, இந்த செய்வீனம் வைக்கிறது மாந்திரிகம் அதெல்லாம் அதுக்கு அதெல்லாம் அப்படி இருக்கா? தகவலாம் வச்சா பலிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம்.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஆனா கிறிஸ்தவத்தை இயேசு நம்புற ஆட்களுக்கே அது நடக்குமான்னு கேட்குறேன். இப்போ அவங்க வீட்டில் அப்படி இருந்தாலுமே அது அது நடக்குமான்னு கேட்குறேன் அந்த மாதிரிலாம்.
அதாவது சில நேரத்துல என்னன்னா, நல்ல ஜெபத்துல இருந்தாங்கன்னா இவங்களை அட்டாக் ஆகாது.
ஆ.
நல்ல ஜெபத்துல இருந்தாங்கன்னா அட்டாக் ஆகாது. ஆனா அந்த கிரியைகள் தெரியும், இவங்களுக்கு விரோதமா வச்சிருக்காங்க அப்படிங்கன்னா அந்த கிரியைகளை அவங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ. ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ.
இவங்களுக்கு பிராண சேதம் வராது, இவங்களுக்கு எந்த சேதமும் வராதபடி ஆண்டவர் பாதுகாப்பான்.
சரி.
ஆனா அது செய்யற கிரியைகளை நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ.
ஏதோ சேட்டை பண்ணிட்டு இருப்பான், ஏதாவது ஒரு விதத்துல அவன் என்ன செய்வான், சேதத்தை கொண்டு வர்றதுக்கு அது கரெக்டா தெரியும்.
ம். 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 ம்.
இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த வீட்டுல அவங்க செய்வனை வச்சது எதுக்கு, அந்த குடும்பத்தை காலி பண்ணிட்டு அந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கு.
சரி.
அந்த சொத்து அபகரிச்சு அந்த அந்த பையனை அழிக்கிறதுக்கு செய்யப்பட்ட காரியம்.
ம். ஆ. Okay okay.
அதனால பிசாசு வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து எல்லா வேலையும் பண்ணுது. இவ்வளவு பெரிய சுத்தி பறக்கணும் பாருங்க, சுத்தியில தூக்கி வீசுது என் கண்ணு முன்னால, டக்குன்னு சத்தம் கேட்கும்.
ஆ. ஆ, அதான் அதான். ஆ. ஆ. அப்படியா? வேற எங்கேயும் இது மாதிரி பார்த்துருக்கீங்களா? இல்லை இந்த ஒரு
அதாவது வேற ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு மாதிரி பார்த்துருக்கேன்.
பார்த்தேன்.
அது பயங்கரமா பார்த்தது இங்கதான் இப்ப ரீசெண்டா.
ஆ, இங்கே தான். Okay okay okay. ஆ.
அதாவது இந்த பக்கம் வீட்டுக்கு அந்த பக்கம் ஒர்க் ஷாப்பு, வழியே கிடையாது.
சரி. ஆ. ஆ.
அந்த பக்கம் வேற செவரு, இந்த பக்கம் வேற செவரு.
சரி.
ஆனா அங்க இருந்து செவுத்து செவரையும் தாண்டி வீட்டுக்குள்ள வந்து இரும்பு விழும்.
ஓ ஓ, ஓ,
அதாவது இந்த ஜன்னலும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, கதவும் கிடையாது.
ஓ. சரி.
அதெல்லாம் தாண்டி வந்து சுத்தியல் வந்து விழும், இரும்பு ஒற்றும் வந்து விழும், எல்லாம் வரும்.
ம்.
பார்க்கவே அதிர்ச்சியா இருக்கும்.
ஆ. ம்.
அவங்களும் நிறைய ஊழியக்காரங்களை கொண்டு ஜெபம் பண்ணாங்க. எல்லா ஊழியக்காரங்களும் வந்து வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போவாங்க.
ம். சரி.
அவங்கள சில ஊழியக்காரங்க இதை நம்பவே மாட்டாங்க.
ஆ.
சில ஊழியக்காரங்க இப்படியெல்லாம் இது கிடையாது, இது நம்மளை நெருங்காது வாய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்க.
சரி சரி.
ஆனா
அதுக்கு ஒரு
சிலருக்கு அது அட்டாக் ஆகுது. நான் பார்த்ததில்ல. ஏன்னா நான் சொல்ற குடும்பம் வந்து நல்ல ஆவிக்குரிய குடும்பம் தான். அவங்க வந்து அவங்களை ஆவிக்குரிய விதத்திலயோ எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது.
ஓ, அவங்களுக்கே அந்த பிரச்சனை.
நல்ல ப்ரேயர் பண்ற குடும்பம், நல்ல எல்லாத்துலயும் நல்ல கரெக்டா இருக்கு.
ஸோ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ப்ரேயர் பண்ற குடும்பம் ஏன் இப்படி? ஏன்னா பிசாசு இருக்கும்போது ஆண்டவரே தடுத்துருவாரு. ஆனா ஏன் இதெல்லாம் அப்படி யோசிச்சிருக்கீங்களா?
அதான் ஆண்டவரே அந்த பிசாசை ஏன் அனுமதிச்சாரு எனக்கு ஒரு கேள்வி உண்டு.
சரி சரி.
ஏன் இப்படி அவங்க நல்ல ப்ரேயர் பண்றாங்க, ஆனா என்ன அதுலன்னா எதிரி ஏதோ ஒண்ணு செய்ய நினைக்கான், எதிரி ஏதோ ஒண்ணு செய்ய நினைக்கான், அவன் செய்வன மூலமா ஏதோ பண்ணி நினைக்க இவங்களை காலி பண்ண நினைக்கிறான்.
ஓகே. ம் ம்
அந்த நேரத்துல இவங்க ஆண்டவர் பட்சத்துல இருந்ததுனால இவங்க ஜீவன் காப்பாற்றப்பட்டது.
ம். ஓ சரி சரி.
இவங்க கர்த்தரின் பட்சத்துல வந்துட்டாங்க, கர்த்தரை விட்டு விலகலை.
ஓகே.
கர்த்தரை விட்டு விலகாம ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி அப்படியே இருந்தாங்க.
ம்
எந்த சேதம் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாத்து சீக்கிரத்துல அந்த கட்டுல இருந்து உடைச்சி அந்த பிசாசு வெட்கப்பட்டு போயிட்டான்.
ம் ம்
ஒரு நாள் அவன் வந்து சொல்றான், அந்த செய்வனை வச்சவன் சொல்றான், நீங்க எங்களுக்கு செய்வனை வைக்கீங்க, அதனாலதான் பிசாசு வந்து என்னைய தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான்.
ம் ம்.
அவங்க ஏசுநாதுக்கு நீங்க ஜெபம் பண்ணி நீங்க பேய் எனக்கு அனுப்பி விடுதீங்க அப்படிங்க.
சரி.
செஞ்சது யாரு? அவன் ரிட்டன் எங்க போயிட்டு
அவனுக்கு ஓகே ஓகே.
அவனுக்கே போயிடும். அப்ப ரிட்டன் போயிடும். அது நம்ம நல்லா ஜெபம் பண்ணி நல்லா இது பண்ணா அந்த பிசாசுகள் ரிட்டர்ன் போயிடும்.
ஆ சரி. ஆ
கொஞ்சம் ஜெபத்துல குறைய விட்டாங்கன்னு வைங்களேன்.
ஆ ஆ.
ஒரு அம்மா எனக்கு தெரியும், அவங்க புதுசா வந்திருக்காங்க.
ம்.
பிசாசு வந்து தர தரன்னு காலை பிடிச்சி இழுத்து வெளியே கொண்டு போட்டோம்.
அப்படியா? ஆ. இதுனா யாருமே இல்லாம அப்படி இழுத்துட்டு போறது தெரியும்.
ஆமா ஆமா, அந்த அம்மா சொல்றாங்க.
இப்ப பாத்துருக்கீங்க அந்த மாதிரி? அவன் சரி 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 ஓகே.
அவங்க வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது பிசாசு தர தரன்னு காலை பிடிச்சி இழுத்து வெளியே.
சரி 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 சரி.
எப்படி நிறைய காரியங்களுக்கு அப்புறம் ஜெபம் பண்ணோம்.
ஆ ஆ
அந்த பிசாசு அந்த எல்லைக்குள்ளே போகாதபடி ஆண்டவர்.
உங்களுக்கு அந்த மாதிரி நீங்க அது அப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? பிசாச நீங்க பார்த்தேன் இந்த மாதிரி அப்படிலாம் நீங்க ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கான்னு கேட்குறேன்.
பிசாசுடைய காரியங்களை நம்ம நேர்ல கண்ணால பார்க்க முடியாது.
சரி சரி.
நம்ம ஆவிக்குரிய காரியங்களை வந்து நம்ம மாம்ச கண்களால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது.
ம்
ஆனா சிலர் சொல்லியிருக்காங்க, சிலர் கண்களுக்கு அது தெரியுதுன்னு சொல்றாங்க.
ம்
அது எந்த அளவுக்கு எனக்கு தெரியுதுன்னு தெரியல.
ம்.
ஒருத்தர் எனக்கு சொன்னார், பெரிய ஒரு உருவம் நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு அவங்க ஊர்ல நல்ல பெரிய உருவம், கருப்பு உருவம், சடையை பெருசா போட்டுட்டு நாக்க நீளமா தொங்க போட்டு நடந்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சரி. ம் ம்
அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இப்படிலாம் எப்படி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது? கண்ணால பார்த்தேன் அப்படிங்கிறார். அவர் பொய் சொல்லக்கூடிய ஆளு கிடையாது.
ம் ம்
அதனால அப்படி பிசாசுகள் சிலருடைய கண்களுக்கு தெரியுது, ஆனா நான் பார்த்ததில்லை, ஆனா அவனுடைய கிரியை நான் பார்த்திருக்கிறேன்.
ம் ம். Okay okay okay.
பிசாசுடைய கிரியைகள் அது என்ன செய்யும், என்ன வேலை பண்ணும், அதெல்லாம் நான் பார்த்தேன்.
அப்படிங்கிறத ஓகே. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக அது பிசாசு ஹேண்டில் பண்ணுறதுல இப்படி இருந்தால் அவங்க ஆண்டு பிசாசு நெருங்காதுன்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
பயங்கரமா
என்ன மாதிரியான சொல்?
யாராவது ஒருத்தர் உங்களுக்கு விரோதமா செய்வனை வைக்கிறாங்க, பில்லிசனை வைக்கிறாங்கன்னா தான் உங்களுக்கு அது வரும். சாதாரணமா வராது, நம்ம ஏரியாக்குள்ள வராது.
ஓகே ஓகே. சரி
யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமா பண்றாங்க அப்படின்னா சில நேரத்துல அது சேட்டை பண்ண வரும்.
சரி.
அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட சார்ந்துட்டா அது நம்மளை நெருங்காது.
ஓகே ஓகே ஓகே. சிலருக்கு ஃபேமிலியில் அவங்க நல்லா இருப்பாங்க பக்தியா, ஃபேமிலியில் உள்ளவங்களை அஃபெக்ட் பண்ணும், அந்த மாதிரிலாம் பார்க்க முடியுது. அந்த மாதிரி நடக்குமாங்க? அந்த மாதிரி
அதாவது சாதாரணமா அட்டாக் வராது.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, ஒருத்தர் நல்லா பக்தியா இருப்பாங்க, ஒருத்தர் அந்த மாதிரி கேட்குறேன்.
அது அவங்க இடம் கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி இதில்
சிலர் வந்து பிசாசுக்கு இடம் கொடுத்துருவாங்க. இடம் கொடுத்தாச்சுன்னா அது உள்ள வந்து உட்காந்துடும். பிசாசுடைய கிரியைகள் சில காரியங்கள் வந்து உள்ள உட்காந்து, அதாவது சின்ன ஒரு காரியம் கூட. அதனாலதான் ஆண்டவர் அதை நீங்க இப்போ எரிகோவை ஆண்டவர் இடிக்கும் போது நீங்க எரிகோ உள்ள எல்லாமே சாபத்தீடானது, அதை எடுக்காதீங்கன்னு ஆண்டவர் சொன்னார். ஸோ சில சாபத்தீடான காரியங்களை அவங்க எடுத்து வச்சுக்கிடுவாங்க.
சரி சரி.
அப்போ உள்ள வந்து உட்காந்துடும்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் சாட்சி கேள்விக்கான பதில் ரொம்ப சொன்னீங்க. பலருக்கும் அது பிரயோஜனம் ஆகும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி பாஸ்டர்.
நிச்சயமா மிக்க நன்றி. Eden TV நேயர்கள் யாவருக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்க ரொம்ப பிரயாசப்பட்டு இந்த ஊழியத்தை மிக சிறப்பாக செய்றீங்க.
ஆமாம்
நிறைய ஊழியக்காரங்களை நீங்க வந்து வெளியில கொண்டு வரீங்க.
ஆமாம்.
Eden TV வந்து வந்த பின்பு நிறைய பேர் இதை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
நிறைய கிராமங்கள்ல மறைந்திருக்கிற ஊழியங்கள் உங்க மூலமா வெளியில வராங்க. நானும் நிறைய உங்களுடைய சேனல்களை பார்த்துருக்கிறேன்.
Thank you thank you thank you.
உங்களுடைய ஊழியங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவார்.
ஆமேன் ஆமேன்.
உங்க ஊழியமும் ரொம்ப பிரகாசமா இருக்க நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்.
சரி சரி.
நீங்க எங்களையும் நேரம் எடுத்து அழைத்து இந்த பேட்டி எடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துறேன்.
Thank you thank you.
Thank you. God bless.
TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது.